ஹாய், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் தான் பார்த்துட்ருப்பீங்க. ஏன்னா ஒரு 100 பேர் 50 பேர் உட்காந்து பார்க்குற அளவுக்கு என்னோடய வீடியோ ஃபேமஸ் ஆகுமான்னு தெரியல, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குமான்னு தெரியல. பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க டாபிக் வந்து பிஸ்னஸ், தொழில், வியாபாரம். எதுக்காக இந்த டாப்பிக்கை பற்றி பேசணுன்னா, இந்த பற்றி நான் பேச வரும்போது தான் எனக்கே வந்து நான் என்ன புரிதல் வச்சுருக்கேன், பிஸ்னஸ்னால் என்ன நான் நினச்சிருக்கேன், என்னோடய லைஃப்பில் வந்து பிஸ்னஸ் எப்படி இருக்குது, நான் என்ன தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற ஒரு புரிந்துணர்வுக்கு இந்த வீடியோ வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிஸ்னஸ் இந்த வார்த்தையை எப்போ நான் கேள்விப்பட்டேன்னு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்கூல் படிக்கும்போது உங்கள் எல்லோரோட ஸ்கூல் பருவத்துலேயும் வந்து கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்க, டீச்சர்ஸோ இல்லை யாராச்சும் ஒரு ரிலேட்டிவ்ஸோ சொந்தக்காரங்களோ யாராச்சும் ஒருத்தவங்க வந்து உங்களை கேட்பாங்க, ஃப்யூச்சரில் நீ என்ன பண்ண போகிற, டாக்டர் ஆக போகிறியா, அட்வொகேட் ஆக போகிறியா, போலீஸ் ஆக போகிறியா, இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு பதிலை சொல்லுவோம். எனக்கு அந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் கேட்டாங்களா எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. மேபி கேட்டிருக்கலாம், நானும் அதுக்கு ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லியிருக்கலாம். பிஸ்னஸ்ன்ற விஷயம் வந்து என்னோடய மைண்டுக்குள்ளே எப்படி வந்துச்சு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் மூலியமாக வந்துச்சுன்னு சொல்லணுன்னா, ஆக்சுவலாக வந்து என்னடா அவன் யோசிச்சு யோசிச்சு பேசுகிறானேன்னு நினைக்காதீங்க. Because ஏன்னா நான் என்ன பேசணும்னு பிளான் பண்ணி பேசுகிற ஆள் கிடையாது. மைண்டில் தோன்றதை டக்கு டக்குன்னு சொல்கிறேன். இந்த பிஸ்னஸ்ன்ற டாப்பிக்கை பற்றி பேசணுன்றது கூட ஜஸ்ட் எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் பிஃபோர், இப்போ தான் அந்த வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் என்ன டாபிக் பேசலாம்னு யோசிக்கும் போது தான் சரி பிஸ்னஸ்ன்ற டாப்பிக்கில் பேசலான்னே ஒரு ஐடியா கிடச்சிது. ஏன் நான் பிஸ்னஸ் பற்றி பேசணும், எனக்கு என்ன விஷயம்லாம் தெரிஞ்சிருக்குன்னு எனக்கே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் வந்து இந்த வீடியோ பதிவை வந்து நினைக்கிறேன். ஸோ வந்து ஸ்கூல் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து 7th 8th படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, நாங்களாம் வந்து ஹை ஸ்கூலுக்கு போய்டுவோம். அப்போ 2 ஸ்கூல் இருக்கும், ஆரம்ப பள்ளின்னு ஒன்று, மேல்நிலை பள்ளின்னு 2. நான் ஹை ஸ்கூலில் படிக்கும்போது என்ன பண்ணேன்னா, இந்த ஆரம்ப பள்ளி இருக்குது இல்லைங்களா, அந்த பசங்க வந்து ஸ்கூலுக்கு வர வழியில் கேட்டில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அப்போ வந்து இந்த பப்பாளி மரம் இருக்கும், பப்பாளி பழம் இருக்கும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய பப்பாளி மரம் இருந்துச்சு. அதில் வந்து பப்பாளி பழத்தை பறித்து இந்த கொஞ்சம் செங்காயின்னு சொல்லுவாங்க. பழம் இன்னும் ஒரு 2 டேஸில் பழமாக போகுதுன்ற பட்சத்தில் அதை பறித்து வைக்கோல் வைக்க போர் இருக்கும். அதுக்குள்ளே ஒளிச்சு வச்சு கரெக்டாக ஒரு 2 டேஸ் கழித்து எடுத்து பார்த்தோம், அது அப்படியே பார்க்குறதுக்கு செம்மையாக சூப்பராக பழமாயிட்டிருக்கும். அதை என்ன பண்ணுவேன், எங்கள் அப்பா வீட்டில் இல்லாதப்போ சமயம் பார்த்து, எங்கள் அப்பா ஊருக்கு போயிட்டாருன்னா எனக்கு இன்னும் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். அதை கரெக்டாக வந்து ஒரு பிளேடு வச்சோ கத்தி வச்சோ கரெக்டாக கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு ஒரு தட்டில் வச்சு அந்த ஸ்கூலுக்கு பசங்க போகும்போது ஸ்கூலுக்கு வெளியில் வந்து ஒரு திண்ணை மாதிரி ஒன்று இருக்கும், அங்கே வச்சுட்டு உக்காந்துக்குவேன். போகிற வர பசங்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. ஒரு சில பசங்க காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவாங்க. 50 காசு, 25 பைசா. அப்போல்லாம் வந்து 25 பைசா 50 காசு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 ரூபாயிலேருந்து 5 ரூபாய்க்குள்ளே வந்து அதிலே வந்து கொஞ்சம் காசு வரும். அதிகபட்சம் ஒரு 2 ரூபா, 2.5 ரூபா, 3 ரூபா வரும். 5 ரூபாலாம் அப்போலாம் ரொம்ப பெரிய காசு. இது வந்து ரெகுலராக பண்ணலை. ஏன்னா நாங்களும் காலைல ஸ்கூல் போகணும். சப்போஸ் சம் டேஸ் நான் ஸ்கூலுக்கு போகாத 1 2 நாள் எனக்கு லீவு விடுவாங்க. இந்த ஆரம்ப பள்ளிக்கு லீவ் விட்ருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க 1 2 நாளை யூஸ் பண்ணி அன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன் மீன்ஸ் வந்து அந்த ஒரு 1 ரூபா 2 ரூபா வந்து எனக்கு பெருசாக எந்த ஒரு தேவையும் பூர்த்தி பண்ணிடலை. மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த ஒரு 50 காசு 1 ரூபா 2 ரூபாய் வச்சு ஏதாச்சும் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ருப்பேன், அவ்வளோதான். பட் ஆனால் எதுக்காக அது பண்ணேன், என்னோடய மைண்ட்லேயே ரத்தத்துலேயே ஊறி போயிருக்குன்னு சொல்லுவாங்களே, ஏதாச்சும் ஒரு வியாபாரம் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு. ஸோ வந்து அந்த மாதிரி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது போயிட்டு எங்கே மரம் இருக்குதுன்னு பார்த்து தேடி அதை பறித்து எடுத்துகிட்டு வந்து அதை கூறு மாதிரி கட்டி அதெல்லாம் கூட என்னோடய ஸ்கூல் லைஃப்பில் சேல்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சின்ன வயசுலேயே எனக்கு வந்து பணம் சம்பாதிக்கணும், வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு தாட் வந்து எப்படி வந்ததுன்னு தெரியல, வந்துச்சு. அதுக்கடுத்து வந்து என்ன ஆச்சு, 12th முடித்தேன். 12th முடிச்சுட்டு வந்து 12th முடிச்சுட்டு காலேஜ் பண்ணுறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு தாட். வீட்டில் போயிட்டு சொன்னேன், நான் அந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், வெளியே போகிறேன்னொடனே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னடா பிஸ்னஸ் பண்ணுவ, என்னடா பண்ண போகிற, பிஸ்னஸும் உனக்கு என்னன்னு தெரியுமாடா, எங்கள் பரம்பரைக்கு பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரியாது, அதெல்லாம் தெரியல. எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும், பெரிய பணக்காரன் ஆகணும், உலகத்திலே வந்து ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்ற தாட் மட்டும் வந்து அப்போ என்ன மிஞ்சி போனால் ஒரு 18 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 8th 9th படிக்கும்போது வந்து புக்ஸ் படிக்கிற பழக்கம் வந்துச்சு. இதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு சாமிநாதன். அவன்கிட்டேருந்து தான் அந்த புக்ஸ் படிக்கிற பழக்கம் எனக்கு வந்து தொத்திக்கிச்சுன்னு சொல்லுவாங்க. அவன் மூலிமா தான் வந்து இந்த புக்ஸ் படிக்கிற பழக்கம் வந்து எனக்கு ஏற்பட்டுச்சு. எங்கள் ஊர் லைப்ரரியில் வந்து லைப்ரரி நூலகம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாயோ 15 ரூபாயோ நினைக்கிறேன், 10 ரூபாயோ சரியாக ஞாபகம் இல்லை. அந்த பணத்தை கட்டி ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணோம்.
ஏதோ ஒரு வகையில் எனக்கு அந்த பணம் கிடச்சிருச்சு. நானும் போய்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு பார்த்தா அவ்வளோ புக்ஸு, சந்தோஷம் தாங்கலை. முதல்ல வந்து கதை புக்ஸ் தான். ஸ்கூலுக்கு போவோம், இந்த மாதிரி புக்ஸ்லாம் கையில் வச்சுருப்போம். வாத்தியார் பார்த்துட்டு படிக்கிறதுக்கு சிலபஸை படிக்கிறதுக்கு துப்பு இல்லை, படிக்க மாட்டானுங்க, கதை புக்கை வச்சுக்கின்னு சுற்றிங்கிறானுங்க என்னமோ அப்படின்ற மாதிரி வந்து சார்லாம் திட்டிலாம் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என் ஃப்ரெண்டு மூலிமா நான் படிக்க ஆரம்பித்த புக் வந்து ராமாயணம். எயித்து படிக்கும்போதுனா 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது, 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் வந்து ஃபுல்லாக இல்லைனாலும் கொஞ்சமாச்சும் ஞாபகம் இருக்குது அந்த ராமாயணம் படித்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராமாயணம் புக் தான் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த விக்ரமாதித்தன் கதைகள், அப்புறம் இந்த பேய் கதைகள், தெனாலிராமன் கதைகள், பரமார்த்த குரு கதைகள், அக்பர் பீர்பால் கதைகள், இந்த மாதிரி வந்து நிறைய புக்ஸ் வாங்கி வாங்கி படிக்க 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 வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து எனக்கு வந்து ஒரு திருபாய் அம்பானி அவரோட வரலாறை வந்து படிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிது. ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறினார். அவர் வந்து எப்படிலாம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணார், கஷ்டப்பட்டார் அப்படின்றத வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நான் 12th முடிக்கிற நேரத்தில் தான் சம்திங் வந்து குருன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த குருன்ற படம் வந்து யாருதுன்னு பார்த்தீங்கன்னா அபிஷேக் பச்சன் நடிச்சிருப்பார். அது வந்து திருபாய் அம்பானியோட வாழ்க்கை வரலாறு. திருபாய் அம்பானி மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்களில் நிறைய பேருக்கு திருபாய் அம்பானி யாருன்னு தெரியாமல் கூட இருக்கலாம். முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி இவங்களோட அப்பா தான் வந்து திருபாய் அம்பானி. நல்ல மனுஷனே இல்லைங்க. அவரை பற்றி சொல்லும்போது உடம்பெல்லாம் சிலுக்குது. மேபி என்னோடய இயலாமையாக கூட இருக்கலாம். அந்த குருன்ற படம், அந்த படத்தோட டிவிடி பிளேயர் கேசட்டு 20லேருந்து 50 கேசட் வாங்கியிருப்பேன். குறைஞ்சபட்சம் அந்த படத்தை 100 தடவை போட்டு பார்த்துருப்பேன். நானும் வந்து திருபாய் அம்பானி மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரனாகவும் ஒரு நாள் அப்படின்ட்டு அந்த சின்ன வயசில் கனவு. அப்போ வந்து மெச்சூரிட்டி கிடையாது. எப்படியாச்சும் அப்படியே வந்து எப்படியும் நான் வந்து பெரிய பணக்காரன் ஆகிடுவேன், இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் ஏதாச்சும் ஒன்று பணம் பண்ணி பணக்காரன் ஆகிடுவேன் அப்படின்ட்டு அந்த படத்தை பார்த்து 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 நான் அதில் இருக்க ஒவ்வொரு டைலாக்கு முதற்கொண்டு ஞாபகம் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தேன். மேபி இப்போ கூட ஞாபகம் இருக்கும். அதில் வந்து ஒரு சாங் வரும், ஒரே கனா என் வாழ்விலே அதை நெஞ்சில் வைத்திருந்தேன், கனா மெய்யாகும் நாள் வரை அப்படின்ட்டு ஒரு சாங் வரும். என் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லியிருக்கேன், மச்சான் நான் வந்து கோமா ஸ்டேஜில் படுத்துங்கன்னா கூட என் காதில் வந்து இந்த பாட்டு கேட்குற மாதிரி ஒரு 2-3 தடவை வச்சு விட்றா, கண்டிப்பாக நான் ஏஞ்சி வந்துடுவேன்டான்ட்டு. அந்த அளவுக்கு வெறி. காலைல ஏஞ்ச உடனே முதல்ல அதை ஃபோனில் டவுன்லோட் பண்ணிவிட்டு, கீபேடு ஃபோன் தான் அப்போ, ஃபோனில் டவுன்லோட் பண்ணிட்டு காலைல அலாரமே அதுதான். காலைல ஏஞ்ச உடனே கண்ணை மூடிட்டு அந்த பாட்டு 4-5 தடவை கேட்பேன். அப்படியெல்லாம் இருந்தது. அப்போல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி, கோடீஸ்வரன் ஆகிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நினச்சிட்டு இருந்த காலம். பட் இன்றைக்கி சுச்சுவேஷன் தான் தெரியுது. 1000 ரூபாய் சம்பாதிக்கணுன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி எஃபோர்ட் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சும்மா வந்துடாது பணன்ற ஒரு விஷயத்தை இப்போ தான் புரிஞ்சுக்கிறேன்.
ஸோ வந்து நம்மளும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற தாட்டு எனக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் இவர் தான், இவர் திருபாய் அம்பானி தான். அவர் மட்டும் நான் தெரிஞ்சிக்காமல் இருந்தேன்னா மேபி நானும் இன்றைக்கி வந்து சம்திங் ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாபில் மந்த்லி சேலரி வாங்கிட்டு ஏதோ ஒரு பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு பட் ஆனால் சந்தோஷமாக இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். மாதம் பிறந்தா சம்பளம். இப்போ சந்தோஷமாக இல்லையாடான்னு கேட்காதீங்க, இப்பயும் சந்தோஷமாக தான் இருக்கேன். பட் ஆனால் வந்து பிஸ்னஸுக்கும் மந்த்லி சேலரி ஒர்க்குக்கும் வந்து கம்பேர் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், thousand times better இந்த மந்த்லி சேலரி ஒர்க் பண்ணுறது. பெருசாக வந்து ரிஸ்க் எடுக்க தேவையில்ல. இந்த பிஸ்னஸ்ன்றது வந்து திடீர்னு பெரிய ஆளாக்கி விட்ரும். எப்படி 1000த்தில் ஒருத்தவங்க, லட்சத்தில் ஒருத்தவங்க, கோடியில் ஒருத்தவங்க தான். மீதி பேர் எல்லாமே தோற்று போய் தான் வருவாங்க. யாரோ ஒருத்தவங்க, ஒரு சில பேருக்கு வந்து பிஸ்னஸ் கை கொடுக்கும், மீன்ஸ் வந்து பணக்காரனாக்கி விட்ரும். அதுக்கேற்ற மாதிரி எஃபோர்ட் போட்டிருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன தான் தலைக்கீழ எஃபோர்ட் போட்டாலும் அவங்களால பிஸ்னஸில் மேலே வரவே முடியாது. இன்னும் ஒரு சில பேர் இருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அது வந்து வருமானம் வரும், அவங்களோட லைஃப்பை பூர்த்தி செய்கிறதுக்கு தேவையான வருமானம் அதில் வந்துகிட்டே இருக்கும், அப்படியே போயிட்டே இருப்பாங்க. மேபி இன்றைக்கி நானும் அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எஃபோர்ட் போடணும், பிஸ்னஸை கொஞ்சம் நல்லா கொண்டு வரணும். ஓகே, ஸோ வந்து நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான காரணம் இவர் தான், திருபாய் அம்பானி. அப்புறம் வந்து பிஸ்னஸ் பற்றின நிறைய புத்தகங்கள் படித்து வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் மந்த்லி சேலரிக்கு ஒர்க் பண்ணுறதுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது, இதையெல்லாம் வந்து நிறையா புக்ஸ்லாம் படித்து கிடிச்சு அப்படியே வந்து மைண்டில் வந்து செட் ஆகிடுச்சு பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு. The next வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் ஓனர். பட் ஆனால் வந்து மந்த்லி சேலரிக்கு எங்கேயாச்சும் போய் ஒர்க் பண்ணால், இது நிறைய சினிமா படத்தில் சொல்லிட்டாங்க, ஆல்ரெடி நிறைய ரீல்ஸ்லேயும் சொல்லிட்டாங்க, எவனோ ஒருத்தவன் நம்மளுக்கு ஆர்டர் போடுவான், அவனுக்கே நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பண்ணால் வந்து நம்ம தான் ஓனர், நம்ம தான் ஒர்க்கர், நம்மளுக்கு எவனும் ஆர்டர் போட வேண்டியதில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கிற புதுசில் போகிற வர நாய் எல்லாம் பேசும், எது சொல்கிறதையும் நம்ம கேட்டாகணும். ஆரம்பத்தில் வந்து திமிரான்னு இல்லை, ஆரம்பத்துலன்னு இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு லாஸ்ட் வரைக்குமே திமிரா நடத்தக்கூடாது. இருந்தாலும் சொல்கிறேன், ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நீங்கள் எல்லாரையும் வந்து நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். பிஸ்னஸில் கட் அண்ட் ரைட்டாக யார்கிட்டையுமே பேச முடியாது. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ஸோ வந்து ஸோ டாபிக் வந்து எங்கெங்கேயோ போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து எடுத்து போனால் நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் பிஸ்னஸ்ங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டது வந்து திருபாய் அம்பானி. வியாபாரம் பிஸ்னஸ் மேலே ஈடுபாடு வந்ததுக்கு காரணம் ஒரு திருபாய் அம்பானி. அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் தொழிலதிபர்கள்ன்ட்டு அவங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். ஏர்டெல் லக்ஷ்மி மிட்டல், இவர் திருபாய் அம்பானியோட புக்கு நிறையா படிச்சிருக்கேன். அவரோட புக்கு 2-3 புக்கு படிச்சிருக்கேன். ஏர்டெல் லக்ஷ்மி மிட்டல் அவரோடது. அப்புறம் யார் யார் புக்கு படிச்சிருக்கேன்னா சரியாக ஞாபகம் இல்லை, நிறையா மறந்து போச்சு, ஆனால் படிச்சிருக்கேன். ரெண்டாவது வந்து பிஸ்னஸை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். மேனுஃபேக்சரிங், மார்க்கெட்டிங், சேல்ஸ். ஆமாம், மூணாக பிரிக்கலாம். உற்பத்தி, விற்பனை, இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒரு பொருளை வந்து நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணணுன்னா ரிஸ்க் அதிகமாக எடுக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஏதோ ஒரு ப்ராடக்டை வந்து உற்பத்தி பண்ண போகிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பிஸ்கெட்னு வச்சுக்கோங்களேன், சாக்லேட்னு வச்சுக்கோங்களேன். நான் அதை உற்பத்தி பண்ணணுன்னா அதுக்கு வந்து எனக்கு அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி கம்பெனி ஆரம்பிக்கணும்னா மினிமம் லேக்ஸ் கணக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து விற்பனை பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், நான் அந்த ஃபீல்டு எடுக்கிறேன், அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதே மாதிரி ரிஸ்க்கும் கம்மி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தன் வந்து பிஸ்கட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறான்னா அவன்கிட்ட போய்ட்டு நான் பேசி நான் உன்னோட பொருளை விற்பனை பண்ணி கொடுக்குறேன், எனக்கு கொடுன்ட்டு முதலீடே இல்லாமல் கூட பொருள் வாங்கி விற்றவங்களாம் இருக்காங்க. பட் வந்து கம்மியான முதலீடு போட்டுக்கலாம். அவன் 10 லட்ச ரூபா முதலீடு போட்டாங்கன்னா நீங்கள் ஒரு 50,000 ரூபா முதலீடு போட்டு பொருட்களை வாங்கி விற்பனை பண்ணி லாபத்தை பார்த்துடலாம். இதில் கொடுமையான விஷயம் என்னென்னா, ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டுக்குன்னு இல்லை, எந்த ஒரு பொருளுக்குமே மேனுஃபேக்சர் பண்ணுறவனோட அதை கை மாற்றி விற்பனை பண்ணுறவனுக்கு தான் லாபம் அதிகமாகவே வரும் அந்த பொருளை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் எடுத்துக்கோங்களேன். அதில் மேனுஃபேக்சர் பண்ணுறவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோனுக்கு 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா தான் வருமானம் வரும்னு பார்த்தீங்கன்னா, அதை விற்பனை பண்ணுறவனுக்கு அதை விட அதிகமாக வந்து வருமானம் வரும். ஸோ வந்து இந்த பிஸ்னஸ் உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்டிங்கில் வந்து சேல்ஸ் ஃபீல்டு உள்ளே வாங்க. என்னால் வந்து இப்போ என்கிட்ட வந்து நிறைய பணம் இருக்குது, நான் வந்து லட்சக்கணக்கில் வச்சுருக்கேன், 10 லட்சம் 20 லட்சம் வச்சுருக்கேன், நான் இப்போவே முதல்லே வந்து நான் மேனுஃபேக்சரிங்கில் குதிக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குதிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த விற்பனை பற்றிய நுணுக்கங்கள், எப்படிலாம் சேல்ஸ் பண்ணிடலாம், நம்ம பொருளை எப்படிலாம் விற்பனை பண்ணிடலாம், யார்கிட்டலாம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு நுண்ணறிவு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே மேனுஃபேக்சர் போயிடலாம். பட் வந்து ஒரு பொருளை வந்து எப்படி வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறது, எப்படி வந்து விற்பனை பண்ணுறதுன்னே தெரியாமல் நேரடியாக நான் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்படின்னு போகிறவங்க கண்டிப்பாக வந்து தோற்று தான் போவாங்க. அதனால தான் என்னென்னா, நீ கோடி ரூபாய் பணம் வச்சுருந்தாலும் முதல்ல சேல்ஸ் ஃபீல்டில் வந்து ஒரு 1 இயர் 2 இயர் ட்ரைனிங் எடுத்துக்கிறது பெட்டர். ஏதோ ஒரு பொருளை வந்து டீலர் எடுத்து விற்பனை பிரிவில் போகலாம். அது உள்ளே போனால் தான் வந்து இருக்கிற கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெரியும்.